ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. கண்டிப்பாக சீரியலாக இருந்தாலும் ஒரு பிரபலம் இப்படி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக வருத்தமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்காங்க. ஸோ சீரியல் படி அவங்க ரொம்ப சீரியஸான ஒரு நிலையில் இருக்கும்போது எஸ் நம்மளுடைய வைஷாலி வந்து சொல்லியிருக்காங்க, after a month I back on Mahanadhi set அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி செட்டில் வந்திருக்கிறத சொல்லியிருக்காங்களா, இல்லை இன்றைக்கி சீன் வந்ததை மென்ஷன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. பட் இருந்தாலும் இன்றைய காட்சிகளும் இப்படி தானே இருந்தாங்க. ஸோ இவங்களை காட்டவே மாட்டாங்களாட்டிருக்கு, உள்ளே இருக்காங்க உள்ளே இருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஹேமா வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் பண்ணும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அப்படி தான் உள்ளே இருக்காங்க உள்ளே இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்ச நாள் அவங்கள காண்பிக்காமையே ரீப்ளேஸ் பண்ணாமையே மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அது மாதிரி இவங்களுடைய காட்சிகளையும் கொண்டு வருவாங்க அந்த முக்கியமான தருணங்களில். இருந்தாலும் இப்போ வந்து அவங்க கொஞ்சம் இப்படி படுத்த நிலையில் காமிச்சிருக்காங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இது கொஞ்சம் சவாலான விஷயம் தான் மன ரீதியாகவும். பட் செலிப்ரிட்டிஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தெளிவாக தான் போவாங்க. ஓகே, 1.5 மணி நேரத்துக்கான ஒரு சிறப்பு ப்ரமோ போட்டிருக்காங்க. பட் ஆனால் அந்த ப்ரமோக்குள்ளே கண்டென்ட்டே இல்லை. 1.5 மணி நேரம் அப்படின்ட்டு சண்டே 1 hours 1.5 மணி நேரம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 5லேருந்து 6:30 வரைக்கும் கம்மிங் சண்டே 1.5 மணி நேரம் பரபரப்பான கதைக்களம். ஆனால் அந்த கதைக்களத்தில் ஒன்றுங்கண்ணா எக்கச்சக்கமான மிமிஸ் வேறு லெவல். ஆனால் விக்கா ஃபேன்ஸ் எப்பயுமே பண்ணுவாங்க. ஆனால் விஷயத்துக்கு வரலாம். என்னென்னா அவங்க கைவசம் எபிசோட்கான அந்த ப்ரமோக்கான கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது மேபி இருக்கலாம். ப்ரமோக்கு என்ன கொடுக்குறது அப்படிங்கிறது இனிமேல் தான் ஷூட் எடுத்தால் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறனால தான் இன்னும் ப்ரமோவே வராமல் இருக்குது. என்னுடைய கெஸ் படி நான் கெஸ் பண்ணது என்னென்னா new Vennila, sorry new Yamuna, new Yamuna வந்து காட்சிகளை வந்தாங்களா, அதுலேருந்து புதுசாக எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கான வெண்ணிலா இவங்க போட்டிருக்காங்களே இந்த பதிவுலேருந்து எல்லாமே நமக்கு தெரியறது என்ன விஷயம்னா இதெல்லாம் புது ஷூட் தான் அப்படின்ட்டு. ஸோ அவங்க கைவசம் அவங்கக்கிட்ட எபிசோட்ஸ் இல்லை. போன மாதம் மே மந்த்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஷூட் எடுக்கல அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ ஜூன்லேயுமே அதிகமாக எடுத்த மாதிரி தெரியல, அதாவது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறதுல பொதுவாகவே ஒரு வாரத்துக்கு தான் அவங்க கைவசம் வச்சுருப்பாங்க மந்த் ஆரம்பித்தோடனே. அதனால் கைவசம் இல்லாதனால அப்படியே எடுத்து நமக்கு சீனில் வந்துட்டுருக்கு. அதனால தான் ப்ரமோக்கு 1:30 ஹவர்ஸ்க்கு என்ன வருது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியாத அளவுக்கு அங்கே கைவசம் இல்லை, எடிட்டிங் சீனே எடுக்கல அப்படிங்கிறது என்னுடைய சின்ன கணிப்பு. அதனால தான் ப்ரமோவில் கூட அப்படி காட்டல. பார்ப்போம், நாளைக்கு நாளை மறுநாள் 2 நாளில் வந்துடலாம் ஏதாச்சும். ஆனால் முன்னாடியே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து வியாழக்கிழமையே கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்ட்டு ப்ரமோவில். அதே சமயம் நிச்சயமாக ஒரு பரபரப்பான ஒரு கதைக்களம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறத மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்குவோம். டிஆர்பி நெக்ஸ்ட் வீடியோ உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன் வைஷாலோட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அப்டேட்.